முதல்ல அந்த நடிகர் யாருன்றதை பார்த்துடலாம். அந்த நடிகர் வேற யாரும் இல்லைங்க, KR Ramasamy தான். KR Ramasamy வந்து சிவாஜி சாருக்கு முன்னாடியே வந்து பெரிய இடத்துல இருந்த ஒரு ஆக்டர். சிவாஜி சாருக்கு சீனியர்னே வச்சுக்கோங்களேன். ஆனால் பராசக்தி படத்தில் வந்து KR ராமசாமியை தான் வச்சு நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏவி மெய்யப்ப செட்டியார் சொல்லியிருந்தாரு. பட் அதுக்கப்புறம் வந்து பெருமாள் முதலியார் அவர்களுடைய ஒப்புதலின் பேரில் அவங்க வந்து வலுக்கட்டாயமாக சொன்னதுனால மட்டும்தான் சிவாஜி சாரை வந்து நடிக்க வச்சாங்க. அப்போவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா KR Ramasamy ஒரு மிகப்பெரிய இடத்துல ஒரு பெரிய நடிகராக தான் வந்து இருந்துட்டு இருந்தாரு. சிவாஜி சார் வந்து பராசக்தி நடிச்சதுக்கு அப்புறமா அவரும் வந்து ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக ஆயிட்டாரு. ஹீரோ ஆனதுக்கு அப்புறமா KR ராமசாமிகிட்ட போய் சிவாஜி சார் வந்து உங்களுடைய இந்த ஒரு படத்துல எனக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாரு. அப்போ KR Ramasamy என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்லை கணேசா, நீ இப்போ வந்து ஒரு பெரிய நடிகன் ஆயிட்ட, நீ எப்படி என் படத்துல வந்து ஒரு சைடு ரோல் நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைண்ணே எப்படியும் பராசக்தி படத்துல வந்து எனக்கு முன்னாடி உங்களை தான் நடிக்க வைக்கிற மாதிரி பிளான் இருந்துச்சு. ஒருவேளை உங்களையே கன்ஃபார்ம் பண்ணி நடிக்க வச்சிருந்தாங்க அப்படின்னா என்ன ஏதாவது ஒரு சைடு ரோலில் தானே போட்டிருப்பாங்க. எப்படி நான் அந்த கேரக்டரை எடுத்து நடிச்சிருக்க தான் போறேன், இதுல என்ன இருக்கு, ஒன்றும் இல்லை, என் படத்துல நீங்க நடிக்கிறதும் உங்க படத்துல நான் நடிக்கிறதும் ரொம்ப நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி சிவாஜி சார் சொல்றாரு. கே ராமசாமியும் சரி ஓகேப்பா நீ நடிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் அந்த வாய்ப்பை வந்து வழங்குறாரு. அந்த படம் எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் திலகத்துடைய 14வது படமான துளி விஷம் படம் தான்.